பார்க்க தஞ்சாவூர் பெரிய கோவிலை போல இருக்கிற இந்த கோவில் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கிற பிரகதீஸ்வரர் கோவில். தஞ்சை கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு மகனாக பிறந்த ராஜேந்திர சோழன் அவர் தான் இந்த கோவிலை கட்டினது. தஞ்சாவூர் கோவிலை போலவே இந்த கோவில்லையும் மிகப்பெரிய லிங்கமும் மிகப்பெரிய நந்தியும் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற சிவனுக்கு பிரகதீஸ்வரர் அப்படின்னும் அம்மனுக்கு பெரிய நாயகி அம்மை அப்படின்னு பேர் இருக்கு. சோழ மன்னன் ராஜேந்திர சோழன் காலத்துல கங்கை வரை படையெடுத்து சென்று அங்க இருக்கிற மன்னர்கள் எல்லாம் வீழ்த்தி அங்கே இருந்து கங்கையை தன்னோட தோத்து போன மன்னர்களோட தலையில கொண்டு வர செய்து இங்க இருக்கிற சிவலிங்கத்துக்கு கும்பாபிஷேகம் செய்து அந்த தண்ணீரையும் வீணாக்காமல் அருகிங்க முக கிணற்றில் விழச் செய்து ஒவ்வொரு முறையும் அந்த ராஜேந்திர சோழன் தன்னோட கோயிலுக்கு வரும்பொழுதெல்லாம் அந்த தண்ணீரை தலையில தெளிச்சுக்கிட்டு தான் திருப்பி கோயிலுக்குள்ள போகிறதாகவும் புராணங்கள் சொல்லுது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இங்க தான் இருக்கு. இந்த சிவலிங்கத்தோட உயரம் 3.5 அடி, அதோட சுற்றளவு 60 அடி. இந்த ஆவுடைய சுற்றி பலகையை கட்டி அதற்கு மேல ஏறி இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் நடைபெறும். பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஒரே கல்லாலான மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக இருக்கிறார். தஞ்சாவூர்ல இருக்கிற லிங்கம் ஆணின் அம்சமாகவும் இங்க இருக்கிற லிங்கம் பெண்ணின் அம்சமாகவும், அதாவது தஞ்சாவூர்ல இருக்கிற லிங்கம் உரல் வடிவமாகவும் இங்க இருக்கிற சிவலிங்கம் உடுக்கை வடிவமாகவும் இருக்கிறதாக கூறப்படுது. இந்த லிங்கத்துக்கு அடியில சந்திரகாந்த கல்லுன்னு ஒரு சிறப்பு மிகுந்த கல் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. இந்த கல்லோட தன்மை என்னன்னா வெயில் காலத்துல குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்துல வெப்பமாகவும் இருக்கும்னு சொல்லப்படுது. இங்க இருக்கிற பெரிய நாயகி அம்மன் பெயருக்கு ஏற்ற மாதிரி 9.5 அடி உயரத்துல பிரம்மாண்டமாக அருள் புரிகிறார். இது மட்டுமா, இங்க இருக்கிற சரஸ்வதி, லட்சுமி இவங்க ரெண்டு பேருமே தியான கோலத்துல இருப்பாங்க. இவங்கள ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி அப்படின்னு தான் சொல்லப்படுது. பங்குனி திருவிழா அன்னைக்கு துர்க்கைக்கு 500 குடம் பாலாபிஷேகம் செய்யப்படுது. இங்க இருக்கிற துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். அதாவது ராஜேந்திர சோழனோட குலதெய்வம் துர்க்கைன்னு சொல்லப்படுது. 9 வயது சிறுமியோட வடிவத்துல பார்க்க சிரித்த முகத்தோட 20 கரத்தோட மகிஷாசுரனை வாதம் செய்த கோலத்துல இந்த துர்க்கை இருக்கிறாங்க. இந்த கோலத்தை பாக்குறதே நமக்கு அபூர்வம். ராஜேந்திர சோழன் கோவிலுக்குள்ள வந்த உடனே முதல்ல இந்த துர்க்கையை வழிபட்டுட்டு அதற்கு பிறகுதான் சிவனை வணங்குறதுக்கு உள்ள போகிறதாகவும் சொல்லப்படுது. இப்ப வரைக்கும் கூட ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த கோவிலோட தென்கிழக்கு மூலையில ஒரு மிக அழகான முப்பரிமாண நடராஜர் சிலை இருக்கும். அது பார்க்கவே அழகானது ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கும். இது வந்து சோழர்களோட சிறப்பான கட்டடக்கலையை நிரூபிக்கிறதுக்கான சான்றா இது இருக்கும். இங்க அமைஞ்சிருக்கிற நந்தி மிக பிரம்மாண்டமானது. தரையில அமர்ந்திருக்கிற கோலத்துல இந்த நந்தி சுண்ணாம்பு கல்லுல அமைச்சிருக்காங்க. சூரியன் உதயமானதுல இருந்து மறையிற வரைக்கும் நந்தியோட நெற்றியில ஒளி, சூரிய ஒளி பட்டு 200 மீட்டர் தொலைவுல இருக்கிற லிங்கத்தின் மேல விழுற போல அமைச்சிருக்கிறாங்க. இந்த காட்சியை பாக்குறதுக்கே அற்புதமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த கங்கை கொண்ட சோழபுரம் 250 ஆண்டுகளுக்கு மேல சோழர்களோட தலைநகராக இருந்துச்சு. அதற்கு முன்னாடி தஞ்சாவூர் தலைநகரா இருந்த போதிலும் ராஜேந்திர சோழன் இந்த ஊரை தலைநகரா கொண்டு தென்கிழக்கு ஆசியா முழுவதும் தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. இந்த கோவிலோட கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் பார்த்தா உட்புற சுவர்கள் எல்லாத்துலயும் அந்த தண்ணீர் முத்துக்கள் வியர்வை போல வடியறதை நம்ம பார்க்கலாம். அந்த கர்ப்ப கிரகம் 10 டன் ஏசிய போட்டது போல ஒரு குளிர்ச்சியான நிலையில இருக்குமா. அது இன்று வரைக்குமே அப்படிதான் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த குளிர்ச்சியான இந்த நிலைக்கு காரணம் சந்திரகாந்த கல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகையான கல்லுன்னு அந்த கல்வெட்டுல கூட குறிப்பிடப்பட்டிருக்கு.
நம்ம பழந்தமிழர்கள் தொழில்நுட்பத்துல யாருக்கும் சளைச்சவர்களே இல்லை அப்படின்னு இந்த கோவிலை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோவிலோட விமானம் எப்படி இருக்கும்னா கீழே சதுரமாகவும் அதற்கு மேல எண் பட்டை வடிவிலையும் உச்சி பகுதியில வட்ட வடிவத்திலையும் அமைக்கப்பட்டு சிவலிங்க வடிவத்துல தான் காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜெயங்கொண்டர், ஒட்டக்கூத்தர் இந்த மாதிரி மிகப்பெரிய புலவர்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. கலிங்கத்து பரணி அது கூட இங்க தான் பாடப்பட்டதா சொல்லப்படுது. விக்ரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்கன் இதுவும் இங்க தான் பாடப்பட்டிருக்கு. மிக முக்கியமா இந்த கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ வந்து அறிவிச்சு பராமரிச்சுட்டு வருது. இந்த கோவில்ல ஒரே கல்லுல வடிவமைக்கப்பட்ட நவக்கிரக சிற்பமும் உள்ளது. அதுவும் காண கிடைக்காத ஒன்று. தஞ்சாவூர் கோவில் போலவே இங்கேயும் கோட்டை சுவர்கள்லாம் இருந்தது. ஆனால் தற்பொழுது அது சிதிலமடைந்த நிலையில இருக்கு. பலவித படையெடுப்புனால கோயில் சிதிலமடைந்தாலும் 1836ஆம் ஆண்டு கொள்ளிடத்துல அணை கட்டுறதுக்காக ஆங்கிலேயர்கள் இந்த கோவிலோட மதில் சுவரை அப்புறம் சுற்றி இருந்த கோட்டை தூண்கள்ல இருக்கிற பெரிய பெரிய கற்களையும் உபயோகப்படுத்தி தான் கொள்ளிடம் ஆற்றங்கரையில இருக்கிற அணையை கட்டினதா சொல்லப்படுது. பாண்டியர்களோட படையெடுப்புனால இங்க இருந்த அரண்மனைகள், வணிக வளாகங்கள், பொதுமக்களோட வீடுகள் இதெல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்குள்ள நம்ம நுழையிறப்போ வெறும் பக்தியோட மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள், அது மட்டும் இல்லாம சோழ அரசர்கள், இவர்களோட கட்டடக்கலை, அவர்களோட பக்தி சிரத்தையை இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.